ஸோ கால் பிளாடரில் ஸ்டோன் இந்த ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்குது. என்ன தான் நம்ம மெடிசன் எடுக்கிறது, என்ன டயட் எடுக்கிறது. ஒரு சிலர் வந்து நான் செக் பண்ணி பார்த்தேன், ஸ்கேன் ரிப்போர்ட்டில் இந்த மாதிரி இருக்குங்க. ஸோ நெக்ஸ்ட் அடுத்தடுத்து பார்க்கும்பொழுது இது 2-3 வருஷமாக இப்படியே இருக்குது. பட் திரும்பவும் ஒரு 3-4 வருஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஸ்கேன் எடுத்து பார்க்குறேன், எனக்கு இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. உணவு சரியாக டைஜஷன் ஆகாமலே இருக்கும். ஸோ எதிர்த்துட்டு வர மாதிரியே இருக்குது. இந்த மாதிரி காரணங்களால் ஸ்கேன் எடுத்து பார்க்கும்பொழுது தான் தெரியும் நமக்கு வந்து பித்தப்பையில் கற்கள் இருக்குது அப்படின்ட்டு. பொறுத்து அந்த சிகிச்சை அதற்கான டியூரேஷன் வந்து வேறுபடும். ப்ளஸ் இதனோட முக்கியமாக உணவு முறைகள். ஸோ இதில் தாங்க உணவு முறை தான் நமக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இதுக்கான ஸ்பெஷல் டயட் சார்ட்டே நம்ம வந்து கொடுக்குறோம். நமக்கு ஏற்கனவே சுகர் இருக்குது, இல்லை பிபி இருக்குது, அதற்கேற்ற மாதிரியும் டயட் நம்ம கொடுக்கணும். சுகர் பிபிலாம் எதுவும் இல்லைங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து பித்தப்பை கற்களை நம்ம ஈஸியாக அது வந்து கரைய மாதிரி பழச்சாறுகளை நம்ம எடுக்கும்போது பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள் நமக்கு கரைய ஆரம்பிக்கும். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்? பெரும்பாலும் நிறைய நபர்களுக்கு கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள், ஸோ லிவர் ப்ராப்ளம், அது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தோம்னா இந்த பித்தப்பை கற்கள், ஸோ கால் பிளாடரில் ஸ்டோன், இந்த ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்குது. என்ன தான் நம்ம மெடிசன் எடுக்கிறது, என்ன டயட் எடுக்கிறது. ஒரு சிலர் வந்து நான் செக் பண்ணி பார்த்தேன், ஸ்கேன் ரிப்போர்ட்டில் இந்த மாதிரி இருக்குங்க. ஸோ நெக்ஸ்ட் அடுத்தடுத்து பார்க்கும்பொழுது இது 2-3 வருஷமாக இப்படியே இருக்குது. பட் திரும்பவும் ஒரு 3-4 வருஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஸ்கேன் எடுத்து பார்க்குறேன், எனக்கு இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ஒரே வருஷத்தில் அதோட சைஸ் இன்க்ரீஸ் ஆன மாதிரி இருக்குது. ஆனால் எனக்கு எந்த சிம்டம்ஸும் தெரியல, அதனால நான் ட்ரீட்மெண்ட் எடுக்கல, அப்படியே விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சிலர் என்னென்னா லைட்டாக எனக்கு வந்து பெயின் தெரியுதுங்க, வலது பக்கம் வயிறோட வலது பக்கத்தில் மேல் வயிறு வலி, பேக் பெயின் இருக்குது, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ இதற்கு நமக்கு வந்து ஒரு பேக் பெயின் இருக்குது, வலி இருக்குது அப்படின்னா பித்தப்பை கல் அப்படின்னு நமக்கு தெரியாது. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து பார்த்தோம்னா டைஜஷன் வந்து நமக்கு தடைப்படுறது, சாப்பிட்ற உணவு சரியாக டைஜஷன் ஆகாமலே இருக்கும். ஸோ எதிர்த்துட்டு வர மாதிரியே இருக்குது. இந்த மாதிரி காரணங்களால் ஸ்கேன் எடுத்து பார்க்கும்பொழுது தான் தெரியும் நமக்கு வந்து பித்தப்பையில் கற்கள் இருக்குது அப்படின்ட்டு. மேடம் இது வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஒன்றும் இல்லை, இப்போதைக்கு பெயின் கில்லர் அந்த மாதிரி டேப்லெட் கொடுத்துருக்காங்க, டைஜஷனுக்கான டேப்லெட்ஸ் இருக்குது, ரொம்ப ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அப்போ வேணால் நம்ம வந்து பித்தப்பையை ரிமூவ் பண்ணிடலான்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பித்தப்பை கற்களுக்கு ஒரே தீர்வு சர்ஜரி தானா? ஸோ அந்த பித்தப்பையை வந்து அகற்றுவது மட்டும்தான் ஒரே தீர்வா, இல்லை இதற்கான தீர்வுகள் நமக்கு சித்த மருத்துவத்தில் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா நிச்சயம் இருக்குது. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள் நிறைய இருக்கும். மல்டிபிள் கால்குலை அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஸோ அதில் பிக்கஸ்ட் சைஸ் வந்து லார்ஜ் சைஸ் அப்படின்னு போட்டிருப்பாங்க. 8 mm, 12 mm அப்படின்னு நோட் பண்ணியே கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த கால்குலை வந்து எந்த சைஸில் இருக்குது, எவ்வளவு இருக்குன்றதை பொறுத்து நமக்கு அதற்கான சிகிச்சைக்கான டியூரேஷன், கால அவகாசம் வந்து தேவைப்படுது. ஏன் மேக்சிமம் நமக்கு வந்து ஒரு பித்தப்பையில் கல் இருக்குது அப்படின்னா ஒரு 2 மாதமாவது சிகிச்சைகள் எடுத்தே ஆகணும். அதற்கு அடுத்தது அந்த சைஸை பொறுத்து அந்த சிகிச்சை அதற்கான டியூரேஷன் வந்து வேறுபடும். ப்ளஸ் இதனோட முக்கியமாக உணவு முறைகள். ஸோ இதில் தாங்க உணவு முறை தான் நமக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இதுக்கான ஸ்பெஷல் டயட் சார்ட்டே நம்ம வந்து கொடுத்துருவோம். ஒவ்வொருத்தருக்கும் என்ன பண்ணலாம், அது ஒவ்வொரு வாரமும் ஒரு முறை வந்து இந்த கிளென்சிங் ப்ராசஸ் வந்து ட்ரை பண்ணுங்கள். Gall bladder flush out method அப்படின்னு சொல்கிறது நம்ம மெடிசனோட சேர்த்து நேச்சுரலாக நம்ம எடுக்கக்கூடிய ஃபுட்ஸ் என்னென்னன்றதும் நம்ம நோட் பண்ணி கொடுப்போம். ரொம்ப ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நல்லாவே இதுக்கான சிகிச்சைகள் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். நிறைய பேருக்கு இதில் வந்து க்யூர் ஆக ஆரம்பிக்கும். என்னென்னா நமக்கு ஏற்கனவே சுகர் இருக்குது, இல்லை பிபி இருக்குது, அதற்கேற்ற மாதிரியும் டயட் நம்ம கொடுக்கணும். சுகர் பிபிலாம் எதுவும் இல்லைங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து பித்தப்பை கற்களை நம்ம ஈஸியாக அது வந்து கரைக்க முடியும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம மெடிசன் கொடுக்குறோம், டயட் கொடுக்குறோம். ஸோ கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்போது, ரெகுலராக ஃபாலோ பண்ணும்போது நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்குது. சரிங்க, இப்போ இந்த பித்தப்பையில் கற்கள் உருவாவதற்கான காரணங்கள் என்ன, இது தெரியாமல் தான் நிறைய பேர் நம்ம யோசிச்சுட்டு இருப்போம். ஸோ பித்தப்பையில் கற்கள் உருவாவதற்கான காரணங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, சரியா நீர் சத்து உடலில் இல்லாதது. நான் வந்து தண்ணி சரியாக குடிக்காமல் இருக்கிறேன், ரொம்ப நேரம் உட்காந்துட்டு ஒர்க் பண்ணுறேன், இல்லை வெளியில் ரொம்ப திரிஞ்சு அலைஞ்சு தான் வேலை பார்த்துட்ருக்கேன், எக்ஸஸ் ஸ்வெட்டிங் எனக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிற கண்டிஷனில் இருக்கிறவங்களுக்கு பித்தப்பையில் கற்கள் வர வாய்ப்பு இருக்குது. உடல் உஷ்ணம் அப்படின்னு சொல்கிறோம். பித்த தேகிகள் நிறைய பேருக்கு இந்த உடல் உஷ்ணத்தினால் வரக்கூடிய பிரச்சனைகள் நிறையவே இருக்குது. ஸோ நமக்கு டைஜஷன் நார்மலாக இருக்காது, மோஷன் ஃப்ரீயாக போக முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பித்தம் உடலில் அதிகரிக்கும் பொழுது நமக்கு என்ன ஆகுதுன்னா, தொடர்ந்து இந்த மாதிரி பித்தப்பையில் கற்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போ பித்த தேகிகளாக இருந்தோம்னாலும் உடலில் உஷ்ணத்தின் காரணமாக கற்கள் உருவாகலாம். திரும்ப திரும்ப இன்ஃபெக்ஷன் வரும், வைரல் இன்ஃபெக்ஷன் வந்துக்கிட்டே இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தை பருவத்திலேருந்தே எனக்கு வந்து ஒரு ஒரு சீசனுக்கு ஜாயிண்டிஸ் வந்துடும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களும், ஆல்கஹால் நிறைய கன்சியூம் பண்ணுறவங்க, ஸ்மோக் பண்ணுறவங்களுக்கு, இல்லை அதிகமாக கொலஸ்ட்ரால் ஃபேட் கண்டென்ட் டயட் நம்ம எடுக்கிறது, இரவு நேரத்தில் உறக்கம் இல்லாமல் முழித்து கொண்டே இருக்கிறவங்க, ஸோ அவுட் சைட் ஃபுட் நிறைய சாப்பிட்றவங்க, ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு பார்த்தோம்னா பித்தப்பையில் கற்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதற்கு பேசிக்காக நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய ஃபுட் என்ன? ஸோ டயட் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட் இல்லையா? ஸோ இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக ஸோ நிறைய நான்வெஜ் எடுக்கிறத அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ முக்கியமாக ரெட் மீட். ஸோ இதை நம்ம அவாய்ட் பண்ணும்போது ஈஸியாக நம்மளுடைய பித்தப்பை கற்கள் கரைய ஆரம்பிக்கும். என்ன இது வந்து பார்த்தோம்னா மேக்ஸிமம் நிறைய பேருக்கு இந்த ஃபேட் வந்து டெபாசிட் ஆகி அதனால் வரக்கூடிய ஸ்டோனாக தான் இருக்கும். ஸோ அப்போது வந்து அதிகமான ஃபேட் கண்டென்ட் இருக்கிற ஃபுட் வந்து அவாய்ட் பண்ணிடணும். இதற்கு அடுத்தது வேறு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்கக்கூடிய உணவுகள். நீண்ட நேரம் நம்ம வந்து ட்ராவல் பண்ணுறோம், ஓகே, அந்த ட்ராவலிங்க்கு ஏற்ற மாதிரியான உணவுகளை நம்ம எடுக்கணும். உடலில் எப்போவுமே வந்து நீர்ச்சத்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஸோ பாடி வந்து டீஹைட்ரேட் ஆகாமல் ஸோ தேவையான அளவு ஃப்ளூயிட் கண்டென்ட் உடலில் தக்க வைக்கிறது இம்பார்ட்டண்ட். ஸோ கண்டிப்பாக பகலில் ஸோ ஒரு நாளைக்கு பகலில் ஒரு 4 முறையாவது சிறுநீர் கழிக்கணும் கண்டிப்பாக. ஸோ டே டைமில் ஸோ காலையில் 6 மணிலேருந்து நைட் 8 மணிக்குள்ளே குறைந்தது 4லிருந்து 5 முறையாவது சிறுநீர் கழிக்கிறது ஒரு வழக்கமாக வச்சுக்கோங்க. ஸோ அந்த அளவுக்கு வெறும் தண்ணியே குடிக்காமல் ஃப்ரூட் ஜூஸஸ் எடுக்கிறது, ஸோ நீர் ஆகாரம் எடுக்கிறது, அந்த மாதிரி நீர் சத்து எடுக்க எடுக்க உடலில் அந்த நீர்த்துவம் இருக்கும்போது கற்கள் பித்தப்பையில் மட்டும் இல்லை சிறுநீரகத்திலும் கற்கள் உருவாகாமல் இருக்கும். ஸோ பேசிக்காக அடிக்கடி வந்து பார்த்தோம்னா இதுக்கு வெள்ளரி. ஸோ வெள்ளரி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ பித்தப்பை கற்கள் இருக்குன்னா இந்த ஜூஸஸ்லாம் குடிங்க அப்படின்னு நம்ம ஒரு லிஸ்ட்டு போட்டோம்னா வெள்ளரி ஜூஸ் ரொம்ப முக்கியம். ஸோ எந்த டைமில் வேணாலும் குடிக்கலாம். காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கிறது இதுக்கு வந்து சிறந்ததாக இருக்கும். ஸோ வெள்ளரி ஜூஸ் குடிக்கிறது மிகவும் நல்லது. நன்னாரி, வெட்டிவேர் இது எல்லாமே ஊற வைத்த அந்த தண்ணீரை நம்ம குடிக்கும் பொழுது நமக்கு உடலில் நிறைய மாற்றங்கள் நடக்க ஆரம்பிக்குது. ஸோ நன்னாரி, வெட்டிவேர் ஊற வைத்த தண்ணீர், நெல்லிக்காய் சாறு குடிக்கலாம், அருகம்புல் சாறு ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஸோ இந்த மாதிரி பழச்சாறுகளை நம்ம எடுக்கும்போது பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள் நமக்கு கரைய ஆரம்பிக்கும். இதற்கான சிகிச்சை முறைகள் அப்படின்னு சொல்லும்போது சித்த மருத்துவத்தில் அதுவும் ஸ்பெஷலாக நம்மளோட மெடிசன்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா இதுக்கு பேசிக்காக நெல்லி கற்பம் கொடுக்கலாம், பாவன கடுக்காய் எடுத்துக்கலாம். ஸோ பாவன கடுக்காய் நிறைய பிரச்சனைகளுக்கு, முக்கியமாக இந்த பித்தம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு பாவன கடுக்காய் ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஸோ இதை நம்ம ஃபாலோ பண்ணும்பொழுது நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் நமக்கு தெரிய ஆரம்பிக்குது. ஸோ ரெகுலராக இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரலாம். அதற்கு அடுத்த மருந்துகள் அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த கற்கரைச்சி செய்கையுடைய மூலிகைகளை பயன்படுத்தி செய்யக்கூடிய மருந்துகள், கஷாய வகைகள் சித்த மருத்துவத்தில் இருக்குது. ஸோ இதுவுமே நம்ம வந்து எப்படின்னா மெடிசன்ஸ், அதாவது டயட் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, டயட்டுக்கு ஏற்ற மாதிரி இதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரோம். ஸோ அந்த மாதிரி ஃபாலோ பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பித்தப்பை கற்கள் நமக்கு கரைய ஆரம்பிக்கும். இதை தாண்டி கல்லீரலில் ஏற்படக்கூடிய ஃபேட்டி லிவர் ப்ராப்ளம் இருந்தாலும், லிவர் சிர்ஹோசிஸ், ஜாண்டிஸ் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கும் சிறந்த முறையில் நம்ம தீர்வுகள் கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.